மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்றையும் விட வேண்டும் என்று சொல்லப்பட்டு உள்ளது. இதையும் பலர் அப்படியே எடுத்துக்கொண்டு உண்மை என்று நம்பிக்கொண்டு கடைபிடிக்கக்கூடிய பல சிறந்த அறிவாளிகளை நான் பார்த்துள்ளேன். ஆனால் அவர்களுக்கு ஒரு கேள்வி மட்டும் வரவில்லை. என்னவென்றால், பெண்ணாசையை விட வேண்டும் என்பதை இந்த உலகத்தில் உள்ள எல்லோரும் கடைபிடித்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு நூறு வருஷம் கழிச்சு இந்த உலகத்துல யாருமே மனிதர்கள் இருக்க மாட்டாங்க, ஆடு மாடு குரங்குகள் எல்லாம் இருக்கும். அப்படி என்றால் சொல்லப்பட்ட வாக்கியம் பிழையானதா? எப்படி பெரியவர்கள் பிழையானதை சொல்லியிருக்க முடியும் என்ற கேள்வி வருகிறது. அவர்கள் சொன்னதில் பிழை இல்லை, ஆனால் யாருக்காக சொல்லப்பட்டது என்பதுதான் கேள்வி. அப்படி என்றால் இதனை புரிந்து கொள்ள நாம் இல்லறம் துறவரம் என்று இரண்டு வேறுபட்ட அறங்கள் உள்ளன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் முதல் பாகத்தில் ஒருவன் இல்லறத்தை கடைபிடிக்கிறான், இரண்டாவது பாகத்தில் ஒருவன் துறவரத்தை கடைபிடிக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் ருசி கண்ட பூனையாக இந்த மூன்றையும் சுற்றி சுற்றி வர முயற்சி வரும், ஏக்கம் வரும். அவைகளை ஒருவன் புரிந்து கொண்டு கைவிட வேண்டும். எப்போ? அறுபதுக்கு பிறகு. அப்படி இரண்டு அறங்களையும் கடைபிடித்துதான் நம் முன்னோர்கள் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். முதல் அறுபது இல்லறம், இரண்டாவது அறுபது துறவரம் என்று. அதனால் இது இல்லறத்தில் இருப்பவர்கள் கடைபிடிப்பதற்கு ஏற்பு உடையது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.